இந்த உயர்கல்வி கற்பிக்கக்கூடியவர்கள், கற்கக்கூடியவர்கள், இவங்க பல்கலைக்கழகத்துல மாணவர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு கொடுப்பனவை கொடுப்பாங்க. யூனிவர்சிட்டி பர்சரி என்ற பேர்ல, மகப்பொல சிஷ்யத்துவ என்ற பேர்ல கொடுப்பாங்க. இது எதால கொடுக்குறாங்கன்னு சொன்னா, அந்த மாணவர்களுடைய கல்வி ஊக்குவிக்கு தொகையாக அவங்களோட பாடசாலை புத்தகங்கள் வாங்குவதற்காக வேண்டி, அவர்கள் தேவையான அந்த துறை சார்ந்த புத்தகங்களை வாங்குவதற்காக வேண்டி ஒரு ஊக்குத்தொகையாக கொடுக்குறாங்க. இந்த பர்சரிய, இந்த மகப்பொல என்று சொல்லக்கூடிய இந்த தொகையை எடுக்கலாமான்னு கேட்டா ஒரு சிலர் எடுக்க கூடாதுன்னு ஃபத்வா கொடுக்குறாங்க. என்ன காரணத்துக்காக எடுக்க கூடாதுன்றாங்கண்டா, இதற்காக பல்கலைக்கழக மாணவர்களுக்காக ஒதுக்கப்படுகின்ற இந்த தொகை எதிலிருந்து ஒதுக்கப்படுகிறது? லொட்டரி போர்டு இருக்குது இருக்குது லொட்டரி போர்டுல சூது சூது நாங்க டிக்கெட் விப்போமே, லொட்டரி டிக்கெட், அதுல வரக்கூடிய வருமானத்துல தான் என்ன செய்யறான் அரசாங்கம் ஒரு நிதியை ஒதுக்குறான், நீங்க உயர்கல்வி மாணவர்களுக்கு ஊக்கு ஊக்குத்தொகையை கொடுக்கறதுக்காக. அப்ப எதுல இருந்து எங்களுக்கு இது தர்றாங்க? சூதுல இருந்து தர்றாங்களா? சூதுல இருந்து பெறப்பட்ட பணத்திலிருந்து தருவதன் காரணமாக இதை நாங்கள் பெற்றுக்கொள்ள கூடாது என்று ஃபத்வா கொடுக்குறாங்க. இது தப்பு. எங்களுக்கு உண்மைதான், சூதுல இருந்து கொடுக்குறன்றது உண்மைதான். அவங்க வந்து லொட்டரி போர்ட்ல இருந்து வரக்கூடிய வருமானத்தால ஒரு நிதிதான் கல்விக்காக வேண்டி ஒதுக்குறாங்கன்றது உண்மைதான், மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதை மாணவர்கள் பெற்றுக்கொள்வது தப்பான்னு கேட்டா தப்பு இல்லை. அது அவனுக்கு சூது பணம், அவனுக்கு அது சூதாட்டம், எங்களுக்கு அது சூதாட்டமா? எங்களுக்கும் அரசாங்கத்துக்கும் உள்ள தொடர்பு என்ன? அரசாங்கம் சலுகை செய்கிறது, நாங்கள் சலுகையை அனுபவிக்கிறோம், இவ்வளவுதான் எங்களுக்கு அவங்களுக்கு உள்ள டீலிங். அவங்களுக்கு அரசாங்கத்துக்கு என்ன டீலிங்டா, அரசாங்கம் மக்களை சூதாட்டத்தில் ஈடுபட வச்சு அதுல வருமானத்தை ஈட்டிக் கொள்றாங்க. அது அரசாங்கத்துக்கு ஹராம், எங்களுக்கு ஹராமா? எங்களுக்கு ஹராம் இல்லை. ஒரு சிலர் இருப்பாங்க, நிறைய வட்டி தொழில் செய்யக்கூடியவர்கள், ஹராமான தொழில் புரியக்கூடியவர்கள், முஸ்லீம் அல்லாதவர்கள், உதவி செஞ்சா பெறக்கூடாது என்ற ஒரு நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க. அவங்க எப்படி ஹலாலா சம்பாதிச்சாங்களா ஹராமா சம்பாதிச்சாங்களான்னு எங்களுக்கு தெரியாது. ஆமா தெரியாதுதான். ஆனா அது அவங்கள பொறுத்து, அது அவங்களோட சம்பாத்தியத்தை பத்தி அல்லாஹ் அவங்க கிட்ட கேள்வி கேட்பான். அவங்க ஹலாலா சம்பாதிச்சாங்களா ஹராமா சம்பாதிச்சாங்களான்னு அல்லாஹ் கேள்வி கேட்பான். எங்களுக்கும் அவங்களுக்கும் உள்ள தொடர்பு என்னது? நாங்க கடன் எடுத்தா கடனை திருப்பி கொடுத்துருவோம், வட்டி இருக்கக்கூடாது. அவர் நன்கொடை தந்தா நன்கொடை எடுத்து ஜஸாக்கல்லாஹ் ஹைரன்ற ஒரு சிரிப்பு சிரிச்சாச்சு போயாச்சு, அதோட டீலிங் முடிஞ்சு. அல்லது அவரு தவணை முறையில ஏதாவது வீடு கட்டுறதுக்கு வீடு வாங்கி தந்தாரா, கிஃப்ட் தந்துட்டாரு, ஜஸாக்கல்லாஹ் ஹைர் சொல்லியாச்சு, ஒரு ரெண்டு மாசத்துக்கு வேணுமெண்டா பல்லளிச்சு சிரிக்கலாம், கதை முடிஞ்சு. இதை தவிர அவருக்கு எங்களுக்கு வேற என்ன தொடர்பு இருக்குது? அவர் தந்த காசுக்காக வேண்டி கூடுதலாக நாங்க ஏதாவது அவருக்கு ரிட்டர்ன் கொடுத்தோம் என்று சொன்னா அப்ப தவறு வருமே தவிர, அவர் எதனால் பெறப்படுகிறார், எதனால் அந்த பொருளாதாரத்தை ஈட்டிக் கொண்டார் என்பதற்கு அவர் தான் அல்லாஹ்க்கு என்ன செய்யணும், பதில் சொல்லணும் என்றதை நாங்க புரிஞ்சு கொள்ளணும். இப்ப இந்த சூதாட்டம் சம்பந்தமா சூதாட்டத்துல ஈட்டப்படுகின்ற அந்த தொகையினால் சிஷ்யாதார் என்ற பேர்ல, மகாபோல என்ற பேர்ல, பர்சரி என்ற பேர்ல பல்கலைக்கழக மாணவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற இந்த கொடுப்பனவை எப்படி நாங்க பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்றோம் என்றா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜக்காத் பொருள் வருது. அந்த ஜக்காத் பொருள் இருந்து ரசூலுல்லாஹ் பரீரா என்று சொல்லக்கூடிய பெண்மணிக்கு ஜக்காத் நிதியிலிருந்து ஒரு தொகையை பிரிச்சு கொடுக்குறாங்க. அவங்க அந்த இறைச்சி வகை ஒன்று கிடைக்குது. அவங்க அதை என்ன செய்யறாங்க, அவங்களுக்கு ஜக்காத் நிதியத்திலிருந்து கிடைக்கப்பெற்ற அந்த உணவை அவர்கள் தயாரித்து சமைச்சு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கொண்டு வந்து தர்றாங்க. அப்படி தர்ற நேரத்துல ஒரு நபித்தோழர் சொல்றார், அல்லாஹ்வின் தூதரே, இது சதக்கா பொருள், பரீரா கொண்டு வந்து தர்றாங்களே இறைச்சி, இது சதக்கா பொருள்ன்றாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஃபக்கால ஹுவ அலைஹா சதக்கா வ ஹுவ லனா ஹதியா, அது அவளுக்கு தாங்க சதக்கா, எனக்கு இது ஹதியா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜக்காத் பெற முடியாது, ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்தார்கள் ஜக்காத்தை அனுபவிக்க கூடாது, ஜக்காத்திலிருந்து உண்ணக்கூடாது, ஜக்காத் நிதியிலிருந்து எந்த ஒரு தொகையும் பெறக்கூடாது. அதனால தான் நபி தோழர் சொல்றாரு, இதை நீங்க எடுக்காதீங்க அல்லாஹ்வின் தூதரே, இது சதக்காவை சேர்ந்தது, ஜக்காத்தை சேர்ந்தது, உங்களுக்கு ஹராம் அப்படின்னு சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, தெரியும் இது சதக்காவை சேர்ந்த ஒரு இறைச்சி தான், ஆனா அது பரீராக்கு நான் கொடுத்துட்டேன், பரீரா எடுத்துட்டாவா ஓனர்ஷிப் மாறிடுச்சு பாருங்க. பைத்துல் மால்ல இருக்கிற நேரம் பொது சொத்து, ரசூலா நேரடியா பைத்துல் மால்ல இருந்து என்ன செய்யக்கூடாது, எடுக்க கூடாது, ஹராம். ஆனா என்ன பண்றாங்க, பரீராக்கு கொடுக்குறாங்க. கொடுக்கறது எந்த நோக்கத்துல கொடுத்தாங்க, இவங்க சமைச்சு எனக்கு கொண்டாடட்டும் அப்படியா கொடுத்தாங்க? இல்ல, அப்படி நோக்கத்துல கொடுக்க கூடாது. கொடுக்கறது அப்படி ஏதோ ஒரு மறைமுகமா சிக்னலா காட்டி தர இல்ல அப்படின்னு சொல்லி எல்லாம் கொடுக்க கூடாது. நெச்சூரலா கொடுக்குறாங்க, அவங்க நெச்சூரலா டிரான்ஸ்பர் ஆகுது. நெச்சூரலா அது டிரான்ஸ்பர் ஆகின உடனே அந்த சொத்துக்கு யாரு சொந்தக்காரர்? பரீரா தான் சொந்தக்காரர். இப்ப அது சதக்கா பொருள் அபூ ஹுரைராக்கு போயிட்டு பறிச்சு எடுக்கலுமா? ஏலாது. யாருக்காவது அதை எனக்கு சொந்தம் எனக்கு தாங்கன்னு சொந்தம் கொண்டாடலுமா? இயலாது. எப்ப கொடுத்துட்டோமோ அப்ப அது அவங்களுக்குரிய சொத்து. அவங்க என்ன பண்ணலாம், அவங்களுக்கு கிடைச்ச சொத்தை ஆக்கலாம், அரிக்கலாம், அவங்களுக்கு கிடைச்ச சொத்தை அவங்க சாப்பிடலாம், விற்கலாம், அல்லது புதைக்கலாம், அல்லது தேன்ல போட்டு தொட்டு நக்கலாம், எதையும் பண்ணலாம். அது அவங்களுக்குரிய சொத்து, அவங்களுக்கு என்று உரியதாகி விட்டது. அப்ப அவங்க என்ன பண்றாங்க, அல்லாஹ்வின் தூதரை எல்லாரும் நேசிப்பாங்க, அல்லாஹ்வின் தூதருக்கு ஏதாவது ஹதியா கொடுக்க முடியாதா, வாய்ப்பு கிடைக்காதான்னு பார்ப்பாங்க. இப்ப இந்த மாதிரி ஹதியா மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சேருது. ஹதியாண்டா கிஃப்ட், கிஃப்ட் நாங்க ஹதியாண்டு எதை வச்சிருக்கிறோம், அம்மா தாயேன்னு கேட்பானே, அதுதான் எங்களுக்கு ஹதியா. ஹதியா இல்ல, அது அது பிச்சை, அந்த பேரு பிச்சை. அந்த பிச்சைக்கு ஹதியான்ற பேரை மாத்தி விட்டாங்க எங்கடாக்கள். ஹதியான்றது கண்ணியமாக பெற வேண்டிய ஒரு கிஃப்ட். ஒரு கிஃப்ட் கிடைச்சுண்டா கண்ணியமா சொல்லுவோம், எனக்கு ஒரு கிஃப்ட் கிடைச்சிக்குது, ஒரு கார் கிஃப்டா கிடைச்சிக்குது, ஒரு கார் பிச்சையா கிடைச்சிக்குதுன்னு யாராவது சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். அப்ப ஹதியான்ற வார்த்தை கிஃப்டை குறிக்குது, எனக்கு ஹதியாவா கிடைச்சிருச்சு. இப்ப ரசூலுல்லாஹ்க்கு விளங்குது, இந்த சதக்கா பொருளை தான் அவங்க என்ன செஞ்சாங்க, கொண்டு வந்து தந்தாங்க. ஆனா ஓனர்ஷிப் மாறிடுச்சா, கை மாறிடுச்சா, எனக்கும் பரீராக்கும் உள்ள தொடர்பு என்ன? பரீரா எனக்கு தந்தது ஹதியா கிஃப்ட், நான் சதக்கா பொருள் எடுக்கல. பரீராக்கும் பைத்துல் மாலுக்கும் உள்ள தொடர்பு என்ன? பைத்துல் மால் என்ற பொது சொத்துல இருந்து பரீரா என்ன செஞ்சா? அவ வந்து ஒரு சதக்காவை பெற்றுக்கொண்டா, ஜக்காத்தை பெற்றுக்கொண்டா. அவ ஜக்காத்தை பெற்றால் எனக்கு தந்தது ஹதியான்றை தான் ரசூலா பிரிச்சு சொல்றாங்க. அவக்கு சதக்கா, எனக்கு ஹதியா. அப்ப மா போல இல்ல, எந்த போல இருந்து தந்தாலும், எந்த ஒரு போட்ல இருந்து தந்தாலும் எங்களுக்கு மெட்டரா? மெட்டர் இல்லைங்க. முஸ்லீம் அல்லாதவர்கள் கிட்ட கூட நாங்க கடை கடையாயிரி ஜமாத்துக்கு ஏன் டொனேஷன் எடுக்கிறோம்? எங்கட ஜமாத்துக்கு நிறைய தேவைப்பாடு இருக்குது. மக்களால் இயங்கக்கூடிய ஜமாத்துன்றது தெரியும். வசூல் வசூல் எங்களை கண்டாலே சிலவங்க ஓடுறாங்க, அது வேற விஷயம். ஏண்டா ஒரே வசூல் கேட்டு வசூல் கேட்டு வர்றாங்க. இந்த ஜமாத்துக்கு நிறைய தேவைகள் இருக்குது. வெளிநாட்டு நிறுவனங்களோட காசை வச்சு நாங்க வந்து செலவு செய்யக்கூடியவங்க இல்ல. ஒரு சிலர் சொல்லுவாங்க நாங்க வந்து கொல்லப்புறமா காசு எடுக்கிறோம். கொல்லப்புறமா நொல்லப்புறமா எல்லாம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை எங்களுக்கு. நாங்க வந்து ஓப்பனா டிக்ளேர் பண்ணி ஓப்பனா இயங்கக்கூடிய ஒரு ஜமாத்து. இந்த ஜமாத்த கணக்கு வழக்கு வேற எந்த ஜமாத்துல என்ன செய்ய மாட்டாங்க, இது கணக்கு வழக்கு காட்டுற மாதிரி காட்டவே மாட்டாங்க. எங்களோட உறுப்பினர்களை கூப்பிட்டு பொதுக்குழுல எங்களுக்கு இவ்வளவு வருமானம் வந்துச்சு, இவ்வளவு செலவு போச்சு, வரவு இவ்வளவு, செலவு இவ்வளவு என்றதை மக்களுக்கு நாங்க பகிரங்கமா சொல்றோம். ஏதாவது ஜமாத் சொல்லுமா? சொல்லாது. கொல்லப்புறத்துல அரபு காசை பின்னுக்கால போற அயோக்கியத்தனம் பண்ணக்கூடியவர்கள் நாங்க இல்ல. ஒரு சில விமர்சனம் செய்ய வேண்டிய விமர்சனம் செய்யக்கூடியவர்கள் எந்த அடிப்படையும் இல்லாம அவதூறாக, பொய்யாக, தான் தோன்றித்தனமாக, அடாவடித்தனமாக, அயோக்கியத்தனமாக சில விமர்சனங்களை முன்வைக்கிறார்கள். அவர்கள் அல்லாஹ் கிட்ட பாரம் கொடுத்துரும், அல்லாஹ் நீ பாத்துக்கோ, அவதூறு பரப்புறோம் நீ பாத்துக்கோ, இந்த மாதிரி பண்ண மாட்டோம். தெளிவாக டிக்ளேர் பண்ணணும். இப்ப இந்த ஜமாத்துல முஸ்லீம் அல்லாதவர்களை சந்திச்சு நாங்க டொனேஷன் எடுக்கிறோம், தருவாங்க. அவன் ஹலாலா தந்திருப்பாரா ஹராமா தந்திருப்பாரா, இது எங்களுக்கு தேவையா? ரசூலா யூத பெண்மணி கிட்ட விருந்துக்கு கூப்பிட்ட நேரம் போனாங்க. யூதர்கள் வந்து வட்டி பொருளாதாரத்தை அடிப்படையா வச்சு அவங்க தடுக்கப்பட்டதுதான் அவங்க என்ன செஞ்சாங்க, உண்டாங்கன்னு அல்லாஹ் சொல்றான். வட்டி ஹராமாக்கப்பட்டிருந்தும் அவர்கள் அதிலிருந்து சாப்பிட்டார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். இப்ப இவங்க வட்டியிலிருந்து சாப்பிட்டதுனால அவங்க வீட்டுக்கு விருந்துக்கு போக கூடாது, இப்படி எல்லாம் நாங்க யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. சிலர் இருப்பாங்க, ஒரு வீட்டுக்கு போனா அந்த வீட்டுல சம்பாதிக்கிறவர் எப்படி சம்பாதிச்சாரோ தெரியாது, தண்ணி கூட குடிக்கிறதுக்கு மனசு இல்ல. இதெல்லாம் தேவையில்லாத வீணான சந்தேகங்கள், சர்ச்சைகள். அவங்க தர்ற பொருளை பாருங்க, பொருள் அடிப்படையில ஹராமா வந்த வழி ஹராமான்னு ரெண்டையும் பார்க்கணும். வந்த வழி ஹராம் என்றது பார்க்கணும், உங்களுக்கு அடிப்படையில் ஹராம் என்று அடுத்த விஷயத்துல பாருங்க என்பதை கவனித்து நாங்கள் இதை பெற்றுக்கொள்ளலாம் என்றதை விளங்கிக் கொள்றோம்.